இன்றைய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு அருமையான ஒரு பட்டிமன்ற பதிவு. அதாவது ஜோதிடம்ங்கிறது வந்து பயமா நம்பிக்கையா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டிமன்றத்துக்கு நான் தலைப்பை கொடுத்துருக்காங்க, ஒரு கேள்வியாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த கேள்வி அப்படிங்கும்போது இதில் பல விஷயங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்குது. டக்குன்னு ஒரு விஷயத்துக்கு நம்ம சொல்லிட முடியாது. பயம், ஜோதிடம்ங்கிறது ஒரு பயம்னு சொல்லிட முடியாது, ஜோதிடம்ங்கிறது ஒரு நம்பிக்கைன்னு சொல்லிட முடியாது. இரண்டுமே கலந்தது தான் ஜோதிடம். எப்படின்னா, ஒருத்தர் நம்மளை தேடி வர்றாங்க அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அது நல்ல விஷயமா சொல்லிட்டோம்னா அவங்க நம்பிக்கையாக போய் அந்த விஷயத்த, நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அந்த விஷயம் செய்யறதுக்கு பயமாக தாங்க இருக்குது, அதனால ஜாதகத்தில் எப்படி இருக்குது, கிரகத்தினுடைய வலிமைகள் எப்படி இருக்குது, தசாபுத்திகள் அதற்கு சப்போர்ட் பண்ணுதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நீங்கள் ஒரு ஊக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போய் ஒரு விஷயத்த துணிச்சலாக செஞ்சுருவோம். அப்போ அப்போ துணிச்சலாக செஞ்சுருவோம் அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பயத்தோட தான் நம்மக்கிட்ட வர்றாங்கங்கிறது தான் அர்த்தம். அப்போது ஒரு அறுபது வயசு ஆகுது, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, அல்லது கீழே ஒருத்தர் விழுகிறாங்க, அல்லது ஒரு திருமணம் டிலே ஆகுது, ஒரு குழந்தை படிக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது ஒரு பயம் வந்துடுதுல்ல, ஃபியூச்சரை நினச்ச ஒரு பயம் வந்துடுது. அப்போது இதற்கு ஏதாவது காலங்கள் சரியான காலங்களாக இல்லாமல் இருக்கா, இல்லை இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இதுக்கு உண்டா, இல்லை அப்படி ஏதாவது அடுத்த காலகட்டங்கள் சரியில்லாமல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போகலான்னு தாங்க வந்தோம். கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போனால் மனசு கொஞ்சம் திடமாக இருக்கும், நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னாலே அந்த வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு, அந்த ஜாதகருக்கு அது ஒரு பயத்தை தந்து தானே அவங்க வர்றாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்கல்ல. ஆனால் ஜோதிடம் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு தான் ஜோதிடம். அன் அஞ்சு எட்டோடு லக்னாதிபதி எப்போ கனெக்ட் ஆகுதோ அவர்களுக்கு தான் ஜோதிடம் பயப்படும். அஞ்சு எட்டு காம்பினேஷன் இல்லாமல் ஜோதிடம் இல்லை. அப்போ அஞ்சு எட்டுல இருக்கிற நட்சத்திரங்களும் பேசும், அஞ்சு அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் பேசும், காலபுருஷனுக்கு அஞ்சு எட்டும் பேசும். இவ்வளோ விஷயம் அதுக்குள்ள இருக்கு. இங்க லக்னாதிபதி இவர்களோடு சம்பந்தப்படணும், அதுதான் மேட்ரு. இப்போ அஞ்சு அப்படிங்கிறது நம்பிக்கைங்க, எட்டுங்கிறது பயம், எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? எட்டுங்கிறது ஒரு ஷாக் அடிக்கிற ஒரு இடம், அஞ்சுங்கிறது சூரியன். சூரியனாலே நம்பிக்கை தானே. இருக்கிற கோள்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணாதிசயத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனா சூரியனுக்கு தான் நம்பிக்கைன்ற ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காங்க. ஏன்னா காலையில சூரியன் உதைக்கும் ஆறு மணினா ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன அந்த சூரியன் காலையில ஆறு மணினா வந்துரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை தானே. பொழுது ஒரு ஆறு மணி ஆச்சுன்னா சூரியன் மறையுங்கிறது ஒரு நம்பிக்கை தானே. அது அப்படியே நின்றுக்கும் அப்படின்னா நின்றுக்கும், ஆனா அது மறையும் அப்படின்ற எவ்வளோ ஒரு தீர்க்கமான நம்பிக்கையில இருக்கும். எவ்வளோ உயிர்களுக்கு, எவ்வளவு ஜீவராசிகளுக்கு மரம் செடி கொடிகள்லேருந்து அது காலையில அது உதிக்கும் போது அந்த செடி கொடிகள்லாம் எப்படி முட்டி மோதி வளர்ந்து தளத்தலன்னு அதனுடைய நாளை துவங்குகிறது, மனிதர்கள் எவ்வளவு எழுச்சியோடு புத்துணர்ச்சியோடு எந்திரிச்சு அன்றைய காலகட்டங்கள்ல அன்றைய நாட்களை எந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டா கொண்டுட்டு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சூரியன் உதிச்ச உடனே நடக்கக்கூடிய புத்துணர்ச்சி தானே. அப்போ சூரியன்கிறதே ஒரு நம்பிக்கை தான். அது சிம்மம் தான், இது ஐந்தாம் இடம் தான், வேற வேற இடமே இல்லை. அது என்னைக்குமே ஒரு மனிதனை வளர்த்துமோ தவிர, ஒரு ஜீவராசியை உருவாக்குமோ தவிர அது வந்து பயப்படுத்தாது. ஆனா எட்டு அப்படிங்கிறது, நம்ம எட்டுங்கிறது ஒரு டெத்தை சொல்லக்கூடியது, ஒரு டேஞ்சரை சொல்லக்கூடியது, ஒரு விபரீதத்தை சொல்லக்கூடியது, கண்ணுக்கு தெரியாத ஒரு அமானுஷ்யங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றது. அப்ப திடீர்னு என்ன வேணாலும் நடக்கும், எது வேணாலும் தலகலா திருப்பி போடுறோம், ஒரு மிட் நைட்ல என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்றது எட்டு இல்லையா? இன்று இருப்பார் நாளையில தூங்க போனவன் காலையில எந்திரிக்கல அப்படிங்கும்போது அந்த அந்த மாதிரிலாம் சொல்றது எட்டு. அப்போ இந்த பயம் என்பது நாளை என்ன நடக்க போகிறது, நாளை நம் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம அதற்கு விடை தேடக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு ஜோதிடம் இருக்கு. அப்போ இந்த பயம் அப்படிங்கிறத விட நம்பிக்கைங்கிறதுக்கு தான் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். என்னன்னா, ஒரு நம்பிக்கைன்னு ஒண்ணுல வச்சுட்டோம்னா அது நெகட்டிவாகவே இருந்தாலும் நம்ம நம்பிக்கை வைக்கும்போது அது பாசிட்டிவாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயங்கள் கூட பயம் வந்துருச்சு அப்படின்னா அந்த நம்பிக்கை உடஞ்சு அது நெகட்டிவா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த நம்பிக்கை தான் ரொம்ப, நம்ம நல்ல விஷயத்தையே எடுத்துட்டு போவோமே, நம்ம அஞ்சையே பிடிச்சுக்குவோமே, பாரம்பரியத்தையே பிடிச்சுக்குவோம், தெய்வத்தையே பிடிச்சுக்குவோம், குலதெய்வத்தையே பிடிச்சுக்குவோம், முன்னோர்களையே பிடிச்சுக்குவோம். நம்ம ஏன் எட்டுக்கு போறோம்? விபரீதமான, அதாவது நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போமா இல்லையா, இந்த நாள் நாளைக்கு நம்ம கிட்ட இருக்கிற சொத்து நாளைக்கு தொடருமா இல்ல அதிகப்படுமா, இல்ல அது அதுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏன் போகணும்? நம்பிக்கை தானே. நம்ம நாளைக்கு இன்னும் நல்லா இருப்போம், நம்ம பிள்ளைங்க இன்னும் நல்லா இருப்போம், நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்போம், நம்ம இன்னும் ஜோதிடத்துல இன்னும் நிறைய பேர்த்துக்கு நல்வழிகளை காட்டுவோம் என்பது நம்பிக்கை தானே. வேற எதை நம்ம ஆதாரமா வச்சு வாழ முடியும்? நம்ம கிட்ட இருக்கிற காசு பணத்தையா? கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற மூளையவா? நம்ம கிட்ட இருக்கிற திறமைவா? எதுவுமே கிடையாது. நம்பிக்கை ஒண்ணுதான். இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுக்கும் தன்னுடைய கதிர்களை கதிர் ஒளிகளை கொடுத்து எல்லா கிரகங்களையும் இயங்க வைப்பது சூரிய பகவான் ஒருத்தர் தான். சூரிய குடும்பம்னா அப்ப நம்பிக்கையை வச்சு தானே எல்லாமே இயங்குது, பயத்தை வச்சு இல்லையே. பயத்தை வைத்து இரம்பு இரு இயங்குபவர்கள் அட்ரஸ் இல்லாம தான் போக முடியும். பயம் ஒரு மனிதனின் எதிரி. நம்பிக்கை ஒவ்வொரு உயிர்களுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
அதனால வந்து வரக்கூடிய கிளைண்ட் எல்லாமே காசு பணம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, முடிகிறவங்க, முடியாதவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயம் ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஜோதிடத்தை நம்புறாங்க. பயம் வராத வரைக்கும் ஜோதிடத்தை நம்புறதில்ல. ஆனா இதுல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழக்கூடிய ஜோதிடர்களே, குருமார்களே, கல்வி கற்றிருக்கக்கூடியவங்களே ஒரு பயமுறுத்துறது தான் இங்க இருக்கிற ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த பட்டிமன்றத்துல நான் இதை முன்வைக்கிறேன். கண்டிப்பா பயப்படுத்துறாங்க. பெரிய பெரிய ஜோதிட ஆசான்களே கூட நல்ல கிரகங்களை பத்தி அழகா யூடியூப்ல போடுறாங்க, கிளாஸ் அருமையா எடுக்கிறாங்க. ஆனா பர்சனல் ஜாதகம் பார்க்க போகும்போது அவங்கள பயமுறுத்துறாங்க, பயப்படுத்துற மாதிரி விஷயங்களை சொல்றாங்க. பயந்து அலண்டு போய் நம்ம கிட்ட வர்றாங்க. அவ்வளோ காசை கொடுத்து ஜாதகம் பார்த்துட்டு நம்ம கிட்ட ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து பாக்குறாங்க அப்படின்னாலும் அந்த பயத்தை நம்ம கிட்ட காட்டும் போது நமக்கு பயமா இருக்கு, இப்படி கூட அப்படிங்கிற மாதிரி. என்னங்க அவர் நல்லா சொல்ற, ஆஹ் இல்லைங்க ஐயோ ரொம்ப பயமுறுத்துறாருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்னன்னா, ஓவரா தன்னுடைய வித்தைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது அது ஒரு விதத்துல தன்னால் சம்பாதிக்க சம்பாரிச்சுக்கணும் அப்படின்ற ஆசையா, இல்ல தான் யாருன்னு காட்டணுங்கிற ஒரு விஷயமா என்னன்னு தெரியல. அஹ் அந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காமிச்சு மேற்கொண்டு இருக்கக்கூடிய அஹ் பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள். ஆஹ் இன்னொன்னு, அவன் ஒருத்தன் பிரச்சனையில வர்றானா அவன் நல்லா இருக்கிறது அப்படிங்கிறத விட அவன் மேற்கொண்டு அவனை பயமுறுத்துறது அப்படிங்கிறத வந்து தனக்கு அவங்களுடைய பயத்தை தனக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து வேலை நடக்குது. ஜோதிடத்துலன்னு மட்டும் இல்லை, எல்லா துறைகள்லயுமே அது இருக்கு. ஒரு வீடு பிரச்சனையாவே இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குதுங்கன்னா வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி அதுல போய் கை வைக்கிறாங்க. ஒரு திருமணம் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரங்கிற ஒரு விஷயம், பூஜை புனஸ்காரங்கள் ஓகே, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க கவுன்சிலிங் பண்றதுங்கிறது இவ்வளவு காலம் ஒரு குல ஒரு தெய்வத்தை கும்பிடுங்கிறத எல்லாம் மீறி பயமுறுத்தி என்னென்னவோ பயமுறுத்தி எல்லாம் வந்து பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் இன்றைக்கு வளர்ந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப எல்லா துறையிலுமே எல்லாமே இருக்கு, இல்லாமலாம் போகல, தப்பும் இருக்கு சரியும் இருக்கு. ஆனா ஜோதிடம் என்பது எப்பவுமே அஞ்சு எட்டு கலந்தது தாங்க. நம்பிக்கை என்பது ஜோதிடர்கள், நம்பிக்கை என்பது தெய்வம், நம்பிக்கை என்பது கிரகங்கள். ஜோதிடனும் அதற்குள் தான் வருவார். எட்டு என்பது திடீர்னு நம்மளை தேடி வரக்கூடிய கிளைண்ட் ஒரே மாதிரி இருக்காது. எட்டு திக்குல இருந்து வர்றதுதான் எட்டு. ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனையில வர்றதுதான் எட்டு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பயத்தோடு வருவதுதான் எட்டு. அதை சரி செய்து அனுப்புவது மட்டுமே ஐந்துன்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை ஜோதிடர். என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் ஐந்து எட்டு கலந்தது. ஐந்து என்பது நம்பிக்கை என்பது ஜோதிடர்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பயம் என்பது எட்டு. இந்த பயத்தை போக்கக்கூடிய ஜோதிடஞன் தான் தெய்வத்திற்கு நிகரானவன் என்பதை கூறி, நம்பிக்கை ஒன்றே ஜோதிடத்திற்கு முக்கியமான விஷயம் என்பதையும் கூறி, பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று என்று இருக்கும். அதை நினைத்து பயந்து வாழ்ந்தால் கெட்டு வேலை செய்யும். எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அதற்கு அதற்கு பின்புறம் ஒரு கெட்ட விஷயம் என்று ஒன்று இருந்தே தீரும். ஆனால் நம்ம அந்த கெட்டதையே நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்காம நல்ல விஷயங்களை எதிர்கொண்டு சென்று கொண்டே இருந்தோம் என்றால் நம்ம வரக்கூடிய கிளைண்ட்டுக்கும் சரி, நம்மளுடைய சந்ததிக்கும் சரி, நம்ம பாரம்பரியத்துக்கும் சரி, இந்த ஜோதிடத்துக்கும் சரி, கிரகங்களுக்கும் சரி பகைத்து கொள்ளாமல் நல்ல ஒரு புகழோடு பேரோடு வரலாறு படைக்கவில்லை என்றாலும் மன திருப்தியோடு வாழ்வது நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.